ஜாழ்ப்பாணம் உடுமுறை பகுதியில் வந்து இரண்டு பிறப்பு காணி வந்து விற்பனைக்காக இருக்குது இந்த காணொலியில் அது தொடர்பான முழுமையான விவரத்தை பார்க்கலாம் இப்போ தான் நீங்கள் எங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வாரீங்கன்னு சொன்னால் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி கொள்ளுங்கள் அப்போ தான் நாங்கள் போகிற இதே போன்ற பல பயனுள்ள காணொலிகளை வந்து நீங்கள் உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் இப்போ நீங்கள் பார்த்துக்கொண்டுருக்க இந்த காணி வந்து எங்கே இருக்குன்னு பார்த்த மட்டும் சொன்னால் ஜாழ்ப்பாணத்தில் ஜாழ்பாணம் உடும்புராயிலேருந்து மருதனாமலம்னு செல்கிற பிரதான வீதியில் தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது அது குறிப்பாக எங்கே இருக்குன்னு பார்த்த மட்டும் சொன்னால் ஜால்பான டவுன்லேருந்து எட்டு தசம் அஞ்சு கிலோமீட்டர் தூரத்துலையும் மருதனாமல சந்தையிலேருந்து இரண்டு தசம் அஞ்சு கிலோமீட்டர் தூரத்துலையும் உடும்புராய் சந்தையிலேருந்து முந்நூறு மீட்டர் தூரத்துலேயும் தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது இந்த காணின் அளவை பார்த்தோம்னு சொன்னால் இரண்டு பிறப்பு காணி இந்த காணிக்கு வந்து உரிமையால் சொல்கிற விலை வந்து பிறப்புக்கு அறுபது லட்சம் ரூபா இது வந்து பேசி தீர்மானிக்கக்கூடிய விலையாக தான் சொல்லியிருக்கிறார் டிஸ்பிளேயில் தெரிகிற இந்த நம்பரை தொடர்பு இந்த காணி தொடர்பான மேலேஜர் தகவலை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்குது இதேபோன்று உங்களுடைய விளம்பரங்களையும் எங்கள் சேனலில் விளம்பரப்படுத்தணும்னு சொன்னால் டிஸ்பிளில் எதிர்கிற விளம்பர தொடர்புகளுக்கு என்ன தொடர்பு கொண்டு நீங்களும் உங்களுடைய விளம்பரங்களை வந்து எங்கள் சேனலில் விளம்பரப்படுத்திக் கொள்ளக்கூடியதாக இருக்கும்